tiruppur மாவட்டம் Kangeyam சிவன்மலை அருகே உள்ள அரசம்பாளையத்தில் நாய்கள் தாக்கியதில் 11 ஆடுகள் பலியாகியுள்ளன. இந்த சம்பவம் அப்பகுதி விவசாயிகளிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அரசம்பாளையத்தில் வசிக்கும் ராமசாமி என்பவரின் தோட்டத்தில் மேய்ந்து கொண்டிருந்த 27 ஆடுகளை நாய்கள் துரத்தி தாக்கின. இதில் 4 பெரிய ஆடுகள் மற்றும் 7 குட்டி ஆடுகள் உட்பட மொத்தம் 11 ஆடுகள் பலியாகின. இறந்த ஆடுகளின் மதிப்பு சுமார் ரூபாய் 1 லட்சம் என விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் 3 ஆடுகள் படுகாயமடைந்துள்ளன. காங்கேயம் பகுதியில் இதுபோன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து வருவதால் விவசாயிகள் தங்கள் கால்நடைகளை பாதுகாப்பதில் பெரும் சிரமத்தை எதிர்கொள்கின்றனர். இறந்த ஆடுகளுக்கு இழப்பீடு கோரி பல கட்ட போராட்டங்கள் நடத்தியும் மாவட்ட ஆட்சியர் 45 நாட்கள் கால அவகாசம் கேட்டுள்ளார். விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பாளர் ஒன்று நாய்களை பிடித்து அப்புறப்படுத்த வேண்டும் அல்லது இறக்கும் ஆடுகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு ரூபாய் 10 லட்சம் வழங்கும் அரசு விவசாயிகளின் கால்நடைகள் இறந்தால் இழப்பீடு வழங்குவதில்லை என்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது.
பா. வேலுசாமி, வெள்ளகோவில் கிளைக்கால்வாய் நீர் பாதுகாப்பு சங்க தலைவர். இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் வட்டம் அரசம்பாளையங்கிற ஊரில் இருக்கோம். இங்கே நேற்று பார்த்திங்கன்னா நம்ம அரசம்பாளையத்தை சார்ந்த ராமசாமி என்பவருடைய ஆட்டை வந்து 11 ஆட்டை தெருநாய்க்கள் கடித்து கொன்றுவிட்டது. இதில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 50,000 ரூபா மதிப்புள்ள ஆடுகளும் ஒரு 50,000 ரூபா மதிப்புள்ள குட்டிகளும் அடங்கும். இது நாங்கள் அதாவது இந்த தெருநாய்களால் பாதிப்படையதை வச்சு தொடர்ந்து போராடிட்டு வர்றோம். tiruppur மாவட்ட கலெக்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, 45 நாட்கள் டைம் கொடுங்க, உங்களுக்கு இழப்பீடு வாங்கி தரேன்னு சொல்லி லெட்டர் கொடுத்துருக்காரு. அதனால வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். 20 நாள் ஆயிடுச்சு, இன்னொரு 25 நாள் ஆகுன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து அன்றாட நிகழ்வாக போச்சு. பார்த்தீங்கன்னா 10 ஆடு 20 ஆடு ஒவ்வொரு விவசாயம் வந்து கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு நிகழ்விலையும் லட்சக்கணக்கான ரூபாயோட மதிப்புள்ள ஆடுகளை இழக்கிறாரு. ஆனால் அரசு இழப்பீடும் கொடுக்க மாட்டேங்குது, இந்த நாய்களை அகற்றுறதுக்கு உண்டான முயற்சியும் எடுக்க மாட்டேங்குது. உள்ளாட்சித்துறை தான் பொறுப்புன்னு சொல்றாங்க. அவங்ககிட்ட எந்த உள்கட்டமைப்பும் இல்லை. அவங்க வந்து இதுவரைக்கும் ஒரு நாய்களை பிடிச்சு கருத்தடை பண்ணதா வர இது கணக்கு இல்லை. ஸோ இந்த சூழ்நிலையில இது மிகப்பெரிய வேதனைக்குரிய விஷயமா இங்கே நடந்துட்டு இருக்கு. தொடர்ந்து இதை நீடிக்க முடியாது. கண்டிப்பாக அரசு வந்து உடனடியாக கவனத்துக்கு எடுத்து ஒரு முடிவு கட்டணுங்கிறத எங்களுடைய எதிர்ப்பு. பார்த்தீங்கன்னா சில மாதங்களுக்கு முன்னாடி கள்ளசாராயம் காய்ச்சுவதும் ஒரு சட்டவிரோதமான செயல், குடிப்பதும் சட்டவிரோதமான செயல் தெரிஞ்சிருந்தும் அதை குடித்த அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு கொடுக்குறாங்க. அது அரசு ஓடி போய் கொடுக்குது. இந்த விவசாயி 1 லட்சம் ரூபாய் இன்னைக்கு இழந்துட்டாரு. இது வரைக்கும் எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை. அதாவது வந்து நாங்கள் தான் தொடர்ந்து போராடிட்டு இருக்கோமோ இல்லையோ, கலெக்டர் என்ன சொல்லியிருக்காரு, அதுவும் 45 நாள்ல இழப்பீடு பெற்று தரப்படும் சொல்லியிருக்காரு. பேரிடருக்கு உண்டான இழப்பீடு கொடுத்தா கூட இப்போதைக்கு வந்து நாம ஒரு மேனேஜ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த சூழ்நிலை வந்து ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு. கூடிய விரைவில் அரசு வந்து நாய்களை அகற்றுவதற்கோ நாய்களை இந்த தெருநாய்களை கட்டுப்படுத்துவதற்கோ ஒரு கொள்கை ரீதியான முடிவு எடுக்கணும். அதுவே போல இந்த கால்நடைகளுக்கு வந்து இழக்கும் விவசாயிகளுக்கு நிதி உதவி செஞ்சு அவங்க இழப்பீடு கொடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை தொடர்ந்து நடத்தணும்.